ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கொஞ்சம் தூரமாக லேக்குக்கு போக போகிறேன். பெரிய லேக் ஒன்று இருக்குது இந்த சைடு, ஆப்போசிட் சைடில் இருக்குது. போனது நேற்று வந்து அந்த சைடு போயிட்டேன் தப்பாக. இன்றைக்கி வந்து சரியான வெயில். இன்றைக்கி வந்து நேற்று வந்து எனக்கு நெட்டு ஒர்க் ஆகலை. நேற்று பையன் வந்து நெட்டெல்லாம் சரி பண்ணி கொடுத்துட்டான். டேட்டா கார்டெல்லாம் ஏதோ ஏதோ செட்டிங்ஸில் ஏதோ தப்பாக இருந்திருக்கு. இன்றைக்கி சரி பண்ணி கொடுத்துட்டான். இன்றைக்கி வந்து அந்த லேக்குக்கு போகலாம். அது வந்து 31 நிமிஷம் நடக்கணும், 2.5 கிலோமீட்டரும் நடக்கலான்னு காலையிலே கிளம்பிட்டேன். மணி இப்போ வந்து 9:30 மணி காலையில். 30 நிமிஷம் ஆகுமா? எனக்கு 3/4 மணி நேரம் ஆகும் நிச்சயமாக. நம்ம பயணத்தை தொடர்வோம். வெயில் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பயங்கரமான சூடு. அதோட கிளம்பியிருக்கேன். கேப்பெல்லாம் போட்டு கிளம்பியிருக்கேன். முகத்தை பார்த்தா மேக்கப் போட்ட மாதிரி இருக்கா? இல்லை, மேக்கப்லாம் போடல, சன்ஸ்க்ரீன் லோஷன் தான் தடவிருக்கேன். நம்ம வாங்க போகலாம். எந்த சைடு போகணுன்னு மேப்பில் பார்த்துக்கலாம். ஆமாம், ரைட் சைடு தான் திரும்ப சொல்லுது மேப்பு. நம்ம இந்த சைடு திரும்பி போகலாம். கேப்பெல்லாம் போட்டோன்னா சூப்பராக இருக்குல்ல. வாக்கிங் பாத்தில் போகாமல் நான் மட்டும் நடு ரோட்டில் போயிட்டுருக்கேன், நம்ம ஊரில் போகிற மாதிரி. கரெக்டாக தான் போகிறேன். இதில் வந்து லெஃப்ட்டு போக சொல்லியிருக்கு. இதில் வந்து அந்த வீடு சேல்ஸுக்கு போட்டிருக்கு. இதில் போகணும். கொடி ஏற்றி வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுட்பால் வந்து இங்கே நடந்துட்டுருக்கு. மேட்ச் நடந்தப்போ இவங்க வந்து இவங்களோட கலர் வந்து ஆரஞ்சு. அதான் எங்கே பார்த்தாலும் கட்டி ஒரே கொண்டாட்டம். பார்க் ஒன்று இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் பார்க்கு. ஒரு 50 வீடு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பார்க் இருக்குது. ஆனால் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கு பாருங்கள். மணல்லாம் போட்டிருக்கு அந்த விளையாடுற இடத்துல. பிள்ளைங்களுக்கு அடிபடாமல் இருக்கணும்ல. இந்த பூ தாங்க இந்த ஏரியாவில் நிறைய பூத்துருக்கு. ரொம்ப நாள் வாடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இதை வாங்கி வச்சுருக்காங்க. இந்த வெயிலுக்கு அப்பா எல்லாம் வாடிடும். நெதர்லாண்ட்ஸ் கொடி அது. லெஃப்ட்டு திரும்ப சொல்லுது. இந்த லெஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். இந்த சைக்கிள் பாத். அன்னைக்கு சவி வந்தப்போ இந்த இடத்துக்கு போனோம். இங்கே பாருங்கள், மேப்பில் போக சொல்கிற வழியில் போயிட்டுருக்கேன். ரைட்டில் போகணும். ஏன்னா சைக்கிள் பாத்தில் ஃபாஸ்ட்டாக வந்து மோதிடுவாங்க. இந்த செடி நம்ம ஊரில் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்கள். இல்லை பாருங்க, நான் மட்டும்தான் போகிறேன்றதுக்கு அப்பப்போ சாட்சி காமிச்சிக்கிறேன். நான் மட்டும்தான் போகிறேன் பாருங்க, நான் மட்டும்தான் போகிறேன் பாருங்க.
Turn right onto Hussein Kampweg.
S, எனக்கு கொஞ்சம் வழி இப்போ தெரியுது. நான் வந்தேன் இல்லையா ஒரு தடவை, அதனால் தெரியுது. சவி வந்திருந்தப்ப அந்த லேக்குக்கு போனோம். அந்த லேக்கில் தான் ஷார்ட்டெல்லாம் எடுத்து போட்டிருப்பேன். தண்ணி எடுத்து அப்படி மேலே ஊற்றுற மாதிரி அதெல்லாம் செஞ்சு போட்டிருந்தேன்ல. அது அந்த லேக்குக்கு தான் இப்போ போகிறேன். மாடு இதுக்கெல்லாம் ஆடுக்கெல்லாம் புல் இப்படி தான் காய வச்சு பண்டில் பண்டிலாக சுருட்டி வச்சிடுறாங்க. அதுதான் இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்படி எப்படியோ கட் பண்ணி வைக்கல் மாதிரி தான் இருக்குது பார்த்தா. இதெல்லாம் வந்து பண்டில் பண்டிலாக கட்டி பிளாஸ்டிக் ஷீட் போட்டு ரோல் பண்ணி, அது நம்ம ஊர்லேயும் இப்போ ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க அதுக்கு மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டு ரோல் பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா மழை காலத்தில் மழையில் வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக. சரி, நம்ம போகலாம். ரைட் சைடு போயிடலாம். இந்த பூவெல்லாம் பூத்தா எவ்வளோ அழகாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. எல்லாம் மொட்டு வச்சுருக்கு. எல்லாம் வீடு தாங்க. நல்லா பெரிய பெரிய வீடாக இருக்குது. அது ரெண்டு வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிலில் வந்தோடனே கண்ணு கலங்க ஆரம்பிச்சிருச்சு. கூலிங் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பேக்கில். அதுவே தூக்கம் இல்லை எனக்கு. இந்த பாத் இதில் நம்ம லெஃப்டில் போக வேண்டியதுதான். இது வந்து நடந்து போகிறதுக்கு போல இருக்குது. இது சைக்கிள் கார்லாம் போகிறதுக்கு. நம்ம இதில் நடப்போம். அன்னைக்கு இது வந்து உழுதுகிட்டு இருந்தார் அவர் டிராக்டரில் அந்த இடத்துக்கு வந்தப்போ. இப்போ இந்த புல் வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. நம்ம கிட்டக்க போய் பார்க்கலாம். மாட்டுக்கு தான் புல்லுன்னு நினைக்கிறேன். நம்ம போகலாம். அப்படியே நேராக போக வேண்டியதாங்க. கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்புறமா வீடியோ கட்டுறேன். பெரிய பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். கிராமத்துல எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருக்குது. அங்கே பாருங்க, அதில் ஒன்று ஏதோ ஒரு சின்னதாக தெரியுது. ஆனால் இதெல்லாம் ஃபுல்லாக காடு தான். இந்த பக்கம் ஃபுல்லாக லேண்ட்ஸ். அந்த மரம் நல்ல பெரிய, அந்த இடம் ஃபுல்லாக நிழலாக இருக்குது. மரத்தின் நிழலுக்கு வந்துட்டோம். வெயிலேருந்து தப்பிச்சு மரத்தோட நிழலுக்கு வந்தாச்சு. நிறைய பேர் சைக்கிளில் போவாங்க இந்த வெயிலுக்கு அப்படின்னு நினச்சேன். எல்லாம் ஆஃபீஸ் போயிருப்பாங்க இல்லையா, இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு. ஓ, இங்கே பாருங்கள், இந்த புல் நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சு. போய் பார்க்கலாமா? இது ஏதோ வேறு ஏதோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது. சோளம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள். கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் இதுதான் தெரியுது. அதுதான் வந்து அந்த சைடு தான் மாட்டுக்கு புல் மாதிரி இருக்குது. இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரிசையாக நட்டுருக்காங்க பாருங்கள். என்ன வரும்னு தெரியல அதில். சரி, நம்ம இந்த பக்கம் போயிடலாம். நம்ம இன்னைக்கு லேக்குக்கு போகிறோம். வரார் ஒருத்தர், சைக்கிளில் வரார் பாருங்க. சைக்கிள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரார் பாருங்க. இந்த மாதிரி வந்தாங்கன்னு வச்சுங்க, நம்மளை அடித்து மோதி தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க.
அதனால தான் நம்ம ஓரமாக போகணும். இன்றைக்கி காலையில் தான் ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த துபாயிலேருந்து பேசியிருந்தார். வெயில் தாங்க முடியல, வந்து இந்தியாவில் என்னென்னா நீங்கள்லாம் என்னப்பா ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து 10 டிகிரி குளிர் காலத்தில் 10 போச்சுன்னா, 10 டிகிரியாக போச்சுன்னா குளிர் தாங்க முடிய மாட்டேங்குது. வெயில் காலத்தில் 10 டிகிரி ஆச்சுன்னா வெயில் தாங்க மாட்டேங்குது. அவங்களுக்கு இங்கே கஷ்டம் தெரிய மாட்டேங்குது. இங்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது வெயில் குளிரெல்லாம், அது தெரிய மாட்டேங்குது. நீங்களாம் என்னப்பா ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ பார்த்தேன். இன்றைக்கி அதே நிலமை தான் இங்கே. 31 டிகிரி என்னமோ. ஆனால் நம்ம ஊர்லலாம் ஒரு 40 இருக்கும் பாருங்க, அந்த ஃபீல் ஆகுது. பயங்கர ஹீட்டு. ஆனால் இந்த இடம் வந்து ஃபுல்லாக மரம் இருக்கிறதால நல்ல ஃபுல்லாக மரம் இருக்குது பாருங்க இந்த இடம். அதனால் வெயில் தெரியல. ஆனால் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் மொட்டை வெயிலாக இருக்குது. கேப்பெல்லாம் போட்டு வந்திருக்கேன், அதுக்கு தான். என்னடா இவ்வளோ தைரியமாக போயிட்டுருக்காளே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாங்க பயம் இல்லைன்றது தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன தைரியத்துக்கு, அதான் தனியாக போக ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து காட்டுப்பகுதி. ஆனால் பயம் இல்லை, மிருகம்லாம் இல்லையா இங்கே, அனிமல்ஸ் கிடையாது. பாம்பெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், தெரியல. பாரிஸில் ஈஃபில் டவர்கிட்ட ஒரு இடத்துல உட்காந்துட்டு வியூ பார்க்கறதுக்காக உட்காந்துருந்தோம். அப்போ வந்து எலி ஓடுது எலி ஓடுதுன்னு பிள்ளைங்க சொன்னுச்சு. அந்த கூட்டம் சத்தத்திலே அந்த இடத்துல எலி இருந்திருக்கு. இவ்வளோ ஒரு அமைதியான இடத்துல ஒன்றுமே இல்லாமையா இருக்கும். இங்கே பாருங்க, சைக்கிளில் வராங்க. எல்லாருமே லேடிஸ் தான். 3 பேர் சைக்கிளில் வராங்க. மல்லிச்செடி மாதிரி இருக்குது. தண்ணியெல்லாம் கம்மியாயிடுச்சு, மழை இல்லை, விவசாயத்துக்காக தண்ணி போல இருக்குது இந்த பக்கம். என்ன நம்மளாட்டம் இவர் நடந்து வந்துட்டுருக்காரு. இவரெல்லாம் ஓடணுமே, ஏன் நடக்கிறாருன்னு தெரியல. பார்ப்போம். பயங்கர வெயிலுங்க, தாங்க முடியாத வெயில். திரும்பி வரப்போ இன்னும் உச்சி வெயிலாக இருக்கும். எப்படி வரப்போகிறேன்னு தெரில. ஏதோ ஜாலியாக கிளம்பிட்டேன். சரி பார்ப்போம், நம்ம ஊர் வெயிலை விடையா. ஆனால் எரியுது. காலையில் 10 மணி கூட ஆகல, அதுக்குள்ளே முகம்லாம் எரியுது வெயில் படுறது. மேப் வந்து இப்படி போயிட்டு ரைட்டில் போக சொல்லுது. சரி போகலாம் நம்ம. இதில் போகணும், லெஃப்ட்டு தானே போகணும்.
நோ, இதில் போகணும்.
Slight left.
அதுக்கப்புறம் லெஃப்ட்டு. Right right right. எவ்வளோ கன்ஃபியூஷன் பாருங்கள். இந்த மேப்லாம் நம்மளுக்கு நல்லா யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. எந்த மேப்பை பார்த்து எங்கே போகிறோம்? அதில் போய் திரும்ப போகிறேன். அது இல்லை அடுத்த லெஃப்ட்டு போ அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி, நான் அடுத்த லெஃப்ட்டுக்கு போயிட்டுருக்கேன். போகணும், இதில் தான் லெஃப்ட்டில் போகணும். வராங்க பாருங்கள் சைக்கிளில். இதில் தான் லெஃப்ட்டு. நம்மளோட ஜிம்மெல்லாம் இங்கே தாங்க இருக்குது. ஜிம் 1, ஜிம் 1ல் எக்யூப்மெண்ட்டு 1. நெக்ஸ்ட்டு எக்யூப்மெண்ட்டு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கிறது. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஞாபகம் இருக்கும். இந்த ஜிம்மில் நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வரிசையாக இருக்குங்க இது. இந்த ரோடு ஃபுல்லாக வரிசையாக ஒன்று இருக்குது. ஒன்று ஒன்றா காட்டுறேன். போகிறப்ப வீடியோ எடுத்துகிட்டு போயிடுவோம். வர்றப்ப ஜாலியாக ரசித்து என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். போகிறப்ப ரசிச்சுட்டு போகலாம். ஆனால் போனப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல போகிறப்ப. அதனால் வீடியோ போகிறப்ப எடுத்துக்குவோம். ரிட்டர்ன் வரப்போ எப்படி பேட் ஆகிடுவேன் எப்படி நிச்சயமாக. ஏன்னா அப்படியே வெயிலில் துவண்டுடுவேன். அதனால் நம்ம ரிட்டர்ன் வந்து வீடியோ வேண்டாம், நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வருவோம். இப்போ போகிறப்ப எல்லா வீடியோவும் எடுத்துட்றேன். அடுத்தது வந்துருச்சு பாருங்க. பேசி பேசி வீடியோ போட்டு இப்போ வந்து பேசுறதுக்கு நல்லா வந்துருச்சுல்ல. நீங்கள் தான் சொல்லணும் இப்போ பரவாயில்லையா? நீங்கள் பாருங்கள், என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ ரொம்ப கேவலமாக இருக்கும். நெதர்லாண்ட்ஸ் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன். பேசவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள் பரவாயில்லையா? ஆனால் நிறைய இம்ப்ரூவ் பண்ணும். எவ்வளோ பேரோ எப்படி எப்படியோ பேசி அழகழகாக போடுறாங்க. எனக்கு இப்போதைக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இது ஞாபகம் இருக்கா? இது வந்து தூக்கணும். அந்த கையை ரெண்டையும் பிடிச்சி படுத்துக்கிட்டு தூக்கணும். இது நான் செஞ்சுருப்பேன். ஐயோ அம்மாடி, தனியாக சுத்த முடியல என்னால் ஒரு கையில் வீடியோ எடுத்துட்டு. தம்பி எனக்கு சொன்னேன், ஏய் உடம்பே திருப்பக்கூடாதுடி, இடுப்பை மட்டும் திருப்பணும்டி. எனக்கு உடம்பே திரும்புது, இடுப்பை மட்டும் திரும்பலை, உடம்பே திரும்ப. விட்டா நல்லா லைனாக ரோலிங் அடிச்சுட்டு இருப்போம் போல இருக்கு ஜாலியாக. விழுந்துருவேன் இன்னும் செஞ்சேன்னா. போதும், கேமரா மட்டும்தான் திருப்புறேன், நான் திரும்பல.
இங்கே பாருங்க, அப்படியே சுற்றணும், எக்ஸசைஸ். வாங்க போகலாம், விழுந்து வச்சிட போகிறேன். என்ன மாதிரி ஒருத்தர் தனியாக பேசிட்டு வர்றாரு, ஆனால் ஃபோனை பார்த்து பேசிட்டு வர்றாரு. நானும் ஃபோனை பார்த்து தான் பேசுகிறேன். இது வந்து தொங்கறதுக்கு அதை போட்டிருக்காங்க பாருங்க படம், இப்படி செய்யுங்க அப்படின்னு. கழுத்தை கொண்டே அதில் வைப்போம் இல்லையா, அது. இது வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கூலில் இருக்கும், தொங்கி அதில் ஏறி கழுத்தை வச்சுருக்கேன். நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ வைக்க சொன்னால் அவ்வளோதான், செத்துருவேன். அங்கே ஒன்று போயிடுச்சு, அங்கே அவர் நடந்துகிட்ருக்காரு, அதனால் அதை எடுக்கலை. இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், காட்டுது பாருங்கள் லேக், பக்கத்தில் தான் இருக்குது லேக். அவ்வளோதான், வந்தாச்சு லேக்குக்கு. அது தெரியுதுங்க, தண்ணியே தெரியுது இங்கேருந்து பார்த்தா. நல்லா வெயிலுக்கு பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருக்காங்க போல இருக்குது. பிள்ளைங்க சத்தம்லாம் கேட்குது பயங்கரமாக. ஆனால் நான் அந்த விளையாடுற பக்கம்லாம் போகல, அது ரொம்ப தூரமாக. அது அந்த லேக்கை சுற்றி அந்த பக்கம் வரணும், அது ஒரு 4-5 கிலோமீட்டர் நடக்கணும், முடியாது. நான் வந்து இப்போ வந்து 2.5 கிலோமீட்டர் நடந்திருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட 1.75 கிலோமீட்டர் நடந்துட்டேன். இன்னொரு 3/4 கிலோமீட்டர் நடக்கணும். மியூசிக் ஃபெஸ்டிவல் நடந்துச்சு, அதுக்கு வந்து அதான் 75 யூரோவா என்னமோ டிக்கெட்டு. நான் எப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்போ ஊரே பயங்கர கூட்டமாக, அந்த இடமெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும்னு சொன்னால், அங்கே நல்லா அழகான ஒரு இடம் இருக்குது, ஆனால் நம்மளால் போக முடியாது. அப்படியே குறுக்க வழி இருந்தால் போயிடலாம், ஆனால் இந்த பக்கத்தில் வழி கிடையாது, சுற்றி தான் வரணுமா சைக்கிளில். ஆனால் இங்கே நடந்து போகிறவங்க கூட போவாங்க, ஆனால் எனக்கு முடியாது. முடியும், யாராவது கூட இருந்தால் நிச்சயமாக நானும் அது வழிக்கு நடக்கலாம். முகமே பளிச்சுன்னு இருக்கு இன்னைக்கு. வெளியில் கிளம்பி வந்தால் பளிச்சுன்னு ஆயிடுது. இல்லை, இன்னைக்கு சன்ஸ்க்ரீன் லோஷன் தடவுனா அதனால முகம் பளிச்சுன்னு இருக்கு. லோஷனும் தடவ மாட்டேன், ஒன்றும் தடவ மாட்டேன். ஏதோ ஒரு க்ரீமை கொஞ்சோண்டு தடவிட்டு கிளம்பிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம், ஏன்னா இந்த வெயில் வந்து கேன்சர் வரும் ஸ்கின்னுக்குன்னு வேறு பயமுறுத்தியிருக்காங்க எல்லாம். சரி எதுக்கு வம்பு, கொஞ்சம் கூட தடவோன்னு தடவுனேன், அது கொஞ்சம் முகம் பிரைட்டாக இருக்குது, அவ்வளோதான். சைக்கிளில் போயிட்டுருக்காங்க பாருங்க. சின்ன பிள்ளையிலே எங்கள் சவி சொல்லுவாள், ஏதாவது வேலை செய்யுமா, ஏதாவது சம்பாதிக்கணுமா, வந்து ஏம்மா படிச்சுட்டு இப்படி இருக்க, ஏதோ ஒன்று செய்யி அப்படின்னு வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே அவள் எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாள். எனக்கு டூ வீலர் கற்றுக் கொடுத்தது அவள் தான். டூ வீலர் ஓட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ 35 வயசில் தான் டூ வீலர் கற்றுக்கிட்டேன். எங்கள் சவியால் தான் டூ வீலர் கற்றுக்கிட்டேன். டூ வீலரை வாங்கி ஓட்ட முடியல என்னால், அப்படியே வச்சுருந்தேன். அப்புறம் வந்து ஒரு நாள் ஓட்ட கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் டபுள்ஸ் வைக்க தெரியல எனக்கு.
வெயிட்டு பின்னாடி வெயிட் வச்சு என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல. இப்போ நினச்சா சிரிப்பு வருது. அப்புறம் எங்கள் சவிதா வந்து என்ன செய்வான்னா, அவளை ஸ்கூலுக்கு அழைக்கிறதுக்கு போவேன், அவள் என்னை வச்சு ஓட்டிகிட்டு வருவாள். அப்படி எனக்கு கற்றுக் கொடுத்தா அவள். இப்பயும் வந்து பிள்ளைங்க தான், போ வெளியில் தனியாக போ, கற்றுக்க எல்லாம் அப்படின்னு அதுங்க தான் எல்லாம் சொல்லி கொடுக்குதுங்க. நான் அதுங்களுக்கு சின்னதில் எவ்வளோக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்தேனோ, என்னத்தை சொல்லி கொடுத்தேன், சமைச்சு போட்டேன் அவ்வளோதான். சொல்லி கொடுத்தேன்னா சின்ன பிள்ளையில பாடம் சொல்லி கொடுத்தேன் அவ்வளோதான். அதுகளுக்கு எல்லாமே அதுகளே கற்றுக்குச்சுங்க. இப்போ எனக்கு அதுங்க தான் சொல்லி தருதுங்க, இப்படி இருமா அப்படி இருமா, இப்படி கற்றுக்கமா, தனியாக போ, தெரிஞ்சுக்க, மேப்பு கற்றுக்க, எல்லாம் கற்றுக்க. இப்போ நான் வந்து யூடியூப் கண்டென்ட் எடுத்துட்டு ஃபுல்லாக எடிட் பண்ணி எல்லாமே நான் தான் போடுறேன். ஏதாவது ஒன்று தெரியலனா கேட்டுக்குவேன், ஆனால் ஃபுல்லாக நான் தான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த வயசில் நான் வந்து வந்திருக்கேன். அதனால் வந்து எல்லாராலையும் முடியும். ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியும். லேக்குக்கு வந்துட்டேன். எனக்கு தண்ணியை கண்டாலே பயங்கர அலர்ஜிங்க. நான் தண்ணியில் காலே வைக்க மாட்டேன் எப்போதும். அன்னைக்கே பயந்துக்கிட்டே அந்த இடத்துல போய் நின்று வீடியோ எடுத்தேன். ஆனால் இந்த இடத்துல ஆழம்லாம் இல்லை. அது ஏதோ நிறைய விளையாண்டுட்டு இருக்காங்க பிள்ளைங்கெல்லாம். இடுப்பில் ஒரு பையன் ரிங்கை சுற்றிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அதோ தெரியுது பாருங்க, இடுப்பில் ரிங் அப்படியே சுற்றுறான் வச்சுட்டு. எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறான் போல இருக்குது. பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய நிற்கிது. அங்கே பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. இந்த பக்கமும் அந்த கடைசி வரைக்கும் இருக்குது பாருங்க. பெரிய லேக்கு. இங்கே வந்து இப்படி வந்து அந்த இடத்துக்கு வரணுமா மக்களை பார்க்கணுன்னா. எப்பாடா வேண்டாம், நான் இந்த இடத்துக்கே போயிட்டு வரேன். இதுவே 2.5 கிலோமீட்டர், 2.5 2.5 5 கிலோமீட்டர் ஆகிடும் இன்றைக்கி நடை. நம்மளுக்கு நடை பயிற்சி இன்று 5 கிலோமீட்டர்ஸ் ஆகிடும். இங்கே என்னென்னு வியூ பாருங்கள். மணல் தான் நினைக்கிறேன், நல்லா மணலாக தான் தெரியுது. லைட்டாக பாசி இருக்குது சைடில். இதை தான் அப்படி தொட்டேன் அன்னைக்கு. இன்றைக்கி தொட்டு பார்ப்போமா? கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் தொடுவோம். பயந்து பயந்து வாழ்ந்து என்னத்தை கண்டோம். ஏம்மா அப்படியே விழுந்தேன்னா என்னத்துக்கு ஆகிறது, விழுந்தேன்னா ஏஞ்சி வந்துடுவேன். நல்லா சில்லு சில்லு சில்லுன்னு இந்த வெயிலுக்கு கூலாக நடந்து போகலாம். அங்கே உட்காருவோம் கொஞ்ச நாளி. லேக் பார்த்தது போதுமா? இந்த இடத்துல பெஞ்சு போட்டிருக்கலாம். மழை காலத்தில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன், அதனால தான் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க மேட்டில். இந்த ஏரிக்கு தான் இப்போ நான் வந்திருக்கேன். பிள்ளைங்க அங்கே விளையாடுது. இவ்வளோதாங்க ஏரி. இந்த ஏரியை பார்க்க தான் இவ்வளோ தூரம் வந்தது. இந்த இடத்துல தான் மியூசிக் ஃபெஸ்டிவல் நடக்குமா, அதுக்கு இந்த ஊரே பயங்கர கூட்டமாக இருக்குமா. நம்ம போய் அந்த பெஞ்சில் உட்காரலாம். கேப் நல்லா யூஸ் ஆகுது, ஏன்னா முகத்தில் வெயில் படாமல் இருக்கு இல்லையா, வரப்போ நல்லா யூஸ் ஆச்சு. யாரோ ஒருத்தங்க ஒரு ஸ்டூல் போட்டு போயிருக்காங்க. நிச்சயமாக யாரோ ஒரு ஒருத்தங்களோடது தான் இது, மறந்துட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. இங்கே யாருமே இல்லை, இதை போட்டுட்டு போயிருக்காங்க. நீச்சல் அடிக்க போயிருக்காங்களோ என்னமோ, வந்தாலும் வருவாங்க. சீட்டில் உட்காருவோம். இந்த இடத்துல இது ஒன்று தான் இருக்குது. குப்பை பேஸ்கெட் இங்கே கூட இருக்குது பாருங்கள். வந்து உக்காந்தாச்சுங்க. ஏறிக்கிட்ட உக்காந்துருக்கேன். அன்னைக்கு எல்லார் கூடயும் வந்தேன், பிள்ளைங்கள் கூடயெல்லாம் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஊரோட விஷயங்கள் புரியுது. ஆனால் பஸ்ஸு ஏறுறது, ட்ரெயின் ஏறுறதெல்லாம் கொஞ்சம் கன்ஃபியூஷன் தாங்க. மேப்பை காட்டி ஆனால் கேட்டால் பதில் சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் பஸ்ஸு ட்ரெயின்லாம் தனியாக போகலை. நடந்து மட்டும் தனியாக போகிறேன், அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் அடுத்தடுத்த தடவை வந்தால் ஒரு வேளை எல்லாம் தனியாக போகலாமா அப்படின்னு தெரியலை. பாப்போம், பிள்ளைங்க இருக்காங்க, எதுக்காக தனியாக போய்கிட்டு. டைம் வந்து 10:30 ஆகுது. ஒரு 1/2 அன் ஹவர் இந்த இடத்துல உட்காந்து இந்த காற்று, நல்ல காற்றுங்க, சில் சில் சில்லுன்னு காற்றடிக்குது. குளிர் காலத்தில் வந்தால் குளிர் தாங்காது. அன்னைக்கெல்லாம் வந்து கோட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு, ஜர்க்கின் இல்லை, ஸ்வெட்டர் மாட்டிகிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பாருங்கள் டிஷர்ட்டோடு வந்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கூட குளிர் இல்லை, ஏன்னா வெயில், சரியான வெயில் இல்லையா. ஆனால் இந்த இடத்துக்கு வந்தால் தனி குளிர் குளிரும். அன்னைக்கு பயங்கரமாக குளிர்ச்சு, இன்றைக்கி வந்து நல்லா இருக்குது. ஒரு 1/2 அன் ஹவர் உட்காந்து இந்த காற்று பாருங்கள், நல்லா காற்று அப்படியே சில்லு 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 அடிக்குது. இந்த காற்றை என்ஜாய் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ரிட்டர்ன் ஆக போகிறேன். ரிட்டர்ன் வீடியோ கிடையாது, ஏன்னா வரப்போ மேப் போட்டு வந்தேன்ல, போகிறப்ப மேப் கிடையாது. நான் ஒழுங்காக அந்த வழியை பார்த்து கரெக்டாக போகணும். அதனால் வீடியோ எடுத்தால் எங்கேயாவது டைவெர்ட் ஆகி ஏதாவது தப்பாக வழி போயிட்டேன்னா வீட்டுக்கு போய் சேர முடியாது. அதனால ரிட்டனில் வீடியோ எடுக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் கட்டாயம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் பேசுகிறது? இப்போ வந்து நான் எப்படி முன்னாடியை விட இப்போ நல்லா பேசுகிறேன்னா, முன்னாடியெல்லாம் பேசவே தெரியாது இல்லையா, இப்போ நல்லா பேசுகிறேன். அப்புறம் யாருமே சுற்றி இல்லைன்னு வச்சுக்கலாம், இன்னும் ஜாலியாக நல்லா பேசுகிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, bye bye.